இந்திய cricket அணியினுடைய தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட்டு 2-3 நாள் ஆகுது. குறிப்பாக வந்து இந்திய cricket அணியுடைய தலைமை பயிற்சியாளராக டிராவிட் போன பிறகு யார் உள்ளே வருவாங்க? சில வெளிநாட்டு வீரர்களுடைய முன்னாள் வீரர்களுடைய பேர்லாம் அதிகமாக இருந்தது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டிங் தான் உள்ளே வருவார்ன்ற மாதிரி ரிக்கி பாண்டிங் கிட்ட பேசியிருக்கிறோம். அப்புறம் ரிக்கி பாண்டிங் நிறைய நிபந்தனைகள்லாம் கொடுத்துருக்காரு. அவர் வந்து நாங்கள் கொஞ்ச நாள் australia வில் இருப்பேன், இன்னும் கொஞ்ச நாள் வந்து நான் இந்தியாவுக்குள்ளே இருப்பேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஊடகங்கள் வந்த பிறகு ரிக்கி பாண்டிங்கே வந்து ஒரு விஷயத்த சொன்னார். அப்படி யாரும் என்கிட்ட கேட்கவும் இல்லை, நான் வந்து எந்த நாட்டுக்கும் பயிற்சியாளராக போவதற்கான ஒரு எண்ணமும் இல்லை. ஏன்னா நான் ரொம்ப காலம் cricket விளையாடிட்டேன், வந்து ரொம்ப நாள் விளையாடிட்டேன். இப்போ தான் என் ஃபேமிலி கூட வந்து கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணுறேன். நான் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து அது தவிர பார்த்தீங்கன்னா australia சில நிறுவனங்கள்லாம் நான் வச்சிட்ருக்கேன். மேபி எனக்கு இந்திய அணிக்கு பயிற்சியாளராக இருக்கணும்னு ஒரு பெரிய ஆசை, பட் யாரும் என்னை கேட்கல அப்படின்னு. அதே சமயம் வந்து ஒரு எதிர்ப்பு குரலும் வருது. ஏன் நீங்கள் வெளிநாட்டு வீரர்கள் தான் இங்கே வந்து இந்திய அணிக்கு பயிற்சியாளராக இருக்கணுமா, எங்கள் நம்ம நாட்டில் விளையாண்டவங்களாம் யாரும் வந்து பயிற்சியாளராக இருக்கக்கூடாதா அப்படின்னு மாதிரி யார் யார் பேரும் வந்து அடிப்படுது வந்து. இப்போ டிராவிட்டே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா அப்படின்ற அளவுக்கு தோணுது. அது காரணம் என்னென்னா T20 world கப்பை அடிச்சது. ஆனால் டிராவிட் வந்து ஒதுங்கிறார். ஏன் அவரும் சொல்கிறார், போதும் எனக்கு, ரைட் ஓகே, வேறு யாருக்காவது கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. அப்போ எல்லாருடைய பேரும் அலசும் போது ஒரு கட்டத்தில் கௌதம் கம்பீர் தான் அப்படின்னு முடிவாகுது. கௌதம் கம்பீரா அப்படின் பொழுது அதில் சில விமர்சனங்கள் வருது. ஏன்னா கௌதம் கம்பீர் cricket லேருந்து ஓய்வு பெற்ற பிறகு ஏறக்குறைய பிஜேபியினுடைய முழு ஆதரவாளராகவும் RSS அமைப்பினுடைய இன்னொரு PROவாகவும் அவர் வந்து கருதப்பட்டார், அவரோட பேசப்பட்டார். நம்ம ஊரில் சொல்லணும்னா அவர் வடநாட்டினுடைய ஒரு சங்கி அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களாக இருந்தது. அதே நினச்ச மாதிரி பார்த்திங்கன்னா ஜெய்ஷா, அமித்ஷாவுடைய மகன் என்ன பண்ணுறாரு, கௌதம் கம்பீர் பேரை அறிவிக்கிறார். இதோடு சேர்த்து கௌதம் கம்பீர் பேரை அறிவிச்சோன்னா அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் உடனே கூப்பிட்டோடனே நான் வந்துடல, எனக்கு சில விதிமுறைகள், எனக்கு சில வாக்குறுதிகள்லாம் உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்றார். என்னென்னா, இந்த அணியில் வந்து நான் ஒரு தலைமை பயிற்சியாளராக இருக்கும்போது டிசிஷன் எடுக்கிறதுல யாருடைய தலையிடம் எனக்கு இருக்கக்கூடாது, முழு சுதந்திரம் கொடுக்கணும். ரெண்டாவது, உதவி பயிற்சியாளராக நான் சொல்கிற ஆளை தான் நீங்கள் போடணும். இந்த ரெண்டுத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும், மற்றதெல்லாம் ஓகே அப்படின்ட்டு. ஓகே நீங்கள் ரைட் பண்ணுங்கள். வந்தாச்சு உள்ள. குறிப்பாக வந்து ஏறக்குறைய அவர் வந்து ஒரு இளம், பொதுவாக வந்து இந்த கோச் அப்படின் போது கொஞ்சம் வயசானவங்களை போடுவாங்க, இந்த அனுபவ அறிவு வேணும் அப்படின்றதுக்காக. யங்ஸ்டர் கௌதம் கம்பீர் நிறைய சாதனைகள்லாம் படைச்சிருக்காரு. அவர் மேலே விமர்சனங்கள்லாம் இருந்தால் கூட ரொம்ப ஃபோர்ஸான ஒரு மனிதர் அப்படின்னு. அவர் உள்ளே வந்தவுடனே ஒரு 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 தன்னுடைய சமூக வலைதளத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் ஆரம்பிக்கிறார். வந்து எடுத்த உடனே என்ன ஆரம்பிக்கிறார், 2011 இந்தியா உலகக்கோப்பை வாங்குச்சு, அது எல்லாருடைய பங்கும் உண்டு. அந்த உலகக்கோப்பையை நம்முடைய வீரர் சச்சினுக்கு வந்து ஒரு சமர்ப்பணமாக அதை பண்ணணுன்றதுக்காக ரொம்ப போராடி வாங்கினது ரைட். உலகக்கோப்பையில் எல்லாருக்குமே பங்கு இருக்குது. ஆனால் ஒரு நபரை தான் நீங்கள் வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு பேரை சொல்ல மாட்டேன்றார். அந்த நபர் யாருன்னு நமக்கு தெரியுது, வந்து தோனியை தான் சொல்கிறார். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கார், அவரை ஏன் நீங்கள் சொல்லவே மாட்டேன்றீங்க? அவர் யாருன்னா யுவராஜ் சிங்.
ஏன்னா யுவராஜ் சிங் வந்து அந்த மேட்ச்சில் ஃபைனலில் விளையாடின விளையாட்டு ஆட்டம் வந்து யாரையும் மறந்துருக்க முடியாது. வந்து யுவராஜ் சிங் அந்த சமயத்தில் வந்து புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு ஏறக்குறைய வந்து பெரிய அளவில் வந்து அந்த மன அழுத்தத்துக்குள்ளாகி போராடிக்கிட்டு இருக்காரு. அந்த புற்றுநோயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வராரு. இவர் கேன்சர் இருக்குன்னு தெரிஞ்சு போயிட்டோடனே அவர் வந்து அணியிலேருந்து விலக்கப்படுகிறார். உடல் தகுதியை முழுமையாக நிரூபிச்சுட்டு நீங்கள் உள்ளே வாங்கன்றார். அந்த இடத்துல வேறு ஏதாவது பிளேயர் நானே இருந்தேன்னா கூட ரொம்ப வெக்ஸ் ஆகிடுவேன். ஆனால் வந்து யுவராஜ் சிங் கடுமையாக போராடுறாரு. தினமும் பயிற்சி எடுக்கிறாரு, அந்த புற்றுநோய்க்கு வந்து சிகிச்சை எடுத்துக்கிறாரு. குறிப்பாக தன்னுடைய உடல் தகுதியை நிரூபித்து ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் ஏறக்குறைய வாழ்நாளில் கிட்டத்தட்ட முழு நாளும் வந்து அவர் வந்து கிரவுண்ட்லேயே தான் இருக்கார். வலைப்பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கார். வந்து cricket சம்மந்தமான ஷார்ட்ஸ் பார்த்துருக்காரு, எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஜிம்மை விட்டு வெளியே வர மாட்டேன்றாரு, ஃபுட்டு வந்து இதை தான் எடுத்துக்கணுன்றாரு. வந்து அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு அதுக்கேற்ற அந்த கேன்சருக்கான மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் அந்த உடல் தகுதியை நிரூபிக்கிறாரு, நிரூபிச்சுட்டு வராரு. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அவருக்கு அந்த நோயோட தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. ஒரு மேட்ச் விளையாடிக்கிட்டு இருக்கும்பொழுது அவர் வந்து வாமிட் பண்ணுவார். அது ஏதோ ஒவ்வாமையில் அல்லது வந்து ஃபுட்டில் ஏதோ ஒரு பிரச்சனையாகி அவர் வாமிட் எடுக்கிறாருன்னு சில பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே அந்த பாதிப்பு இருக்கிறதுனால நடந்தது. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்திய அணி 2011 உலகக்கோப்பையில் யுவராஜ் சிங்குக்கும் பெரிய பங்கு உண்டு. அவருக்கு நீங்கள் ஏன் பாரத ரத்னா விருது கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விண்ணப்பத்தை ஆரம்பிக்கிறார். சரி, கௌதம் கம்பீர் உள்ளே வந்துட்டார். இன்னொரு விமர்சனங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா இந்த ஆள் வந்து ரொம்ப முன்கோபி, எடுத்தம் கௌதம்னு இது பண்ணிவிடுவார், யார் கூடயும் ஒத்து போக மாட்டார், அதிரடி வேலைலாம் பண்ணுவார் வந்து, அதனால் டீம் வந்து உள்ளே வந்து ரெண்டு பிரிவாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது, டீமுக்குள்ளே சலசலப்பு உண்டாகிறதுக்கான வழி இருக்குது அப்படின்னு. ஆனால் கோபம்தான். ஏன்னா வந்து நீங்கள் கோபம் இருப்பவர்களிடம் பார்த்தீங்கன்னா நேர்மை இருக்குன்னுவாங்க. வந்து கோபப்படுறவனை பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு நேர்மை இருக்கும். அதாவது வந்து லக்னோவுக்கும் ஆர்சிபிக்கும் வந்து ஒரு மேட்ச் வந்து லக்னோவுடைய கேப்டன் வந்து கௌதம் கம்பீர், ஆர்சிபிக்கு வந்து விராட் கோலி. பெங்களூர் நடக்குது மேட்ச்சு. நடக்கும்போது வந்து உள்ளே அந்த டீம் இறங்கின உடனே ஒட்டுமொத்த பெங்களூர் அந்த ஆடிட்டோரியமே வந்து ஆர்சிபிக்கு சப்போர்ட்டாக அப்படி ஒரு குரல். அந்தந்த ஊரில் போனால் அந்தந்த ஊருக்காக தானே ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கும். இப்போ சென்னை சூப்பர் கிங் சேப்பாக்கத்தில் விளையாடும் போது தலை தலை தலைன்னு குரல் கேட்டுட்ருக்கோம். அதுவும் பெங்களூர் சொல்லவே தேவையில்ல வந்து அப்படி ஆர்சிபி அப்படி வந்து விராட் கோலி மேலே வந்து பயங்கர கூச்சல். இது வந்து பெரிய எரிச்சல் ஆகிட்டே இருக்குது. இந்த கௌதம் கம்பீருக்கு வந்து எரிச்சல் ஆகிட்டே இருக்குது. மேட்ச் அப்படியே போயிட்டுருக்கு, விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து லக்னோ ஜெயிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது. கடைசியில் லக்னோ ஜெயிக்குது. ஜெயிச்ச உடனே என்ன பண்ணுறாரு, அப்படி வெளியே அந்த கிரவுண்டில் வந்து மொத்த ஆடிட்டோரியத்தை பார்த்து இப்படி வாயை வச்சு உஷ் அப்படின்ற ஒரு ஸ்டில் ஒன்று இதுவாச்சு, வாயை மூடுங்கடா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு இது போஸ்ட் ஒன்று கொடுப்பார் வந்து மொத்த பேருக்கும் வந்து. இது வந்து கோலிக்கு வந்து பெரிய எரிச்சலை உண்டாக்கும். அப்புறம் வந்து ஒரு கோவக்காரர் அங்கே ட்ரிகர் ஆகிட்டார். இப்போ அதே ஐபிஎல் சீசனில் லக்னோவில் ஒரு மேட்ச் நடக்குது.
லக்னோவுக்கும் ஆர்சிபிக்கும் மறுபடியும் அந்த கிரவுண்டில் நீங்கள் லக்னோவுக்கு தான் பெரிய வரவேற்பு இருக்குன்னு பார்த்தீங்க. ஆனால் ஆர்சிபிக்கு தான் பெரிய அளவில் வந்து அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குரல் கேட்கும், வந்து குரல் கேட்கும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வரவேற்பு, அதுக்கு கோலி மேல் உள்ள ஒரு இது. அப்போ வந்து அந்த மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆப்கான் வீரர், அவர் ஒரு இளம் வீரர் வந்து அவருக்கும் கோலிக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் ஏற்படும். அவர் வந்து லக்னோ டீமில் இருப்பார். வாக்குவாதம் ஏற்படும். அந்த வாக்குவாதம் வந்து ஆப்கான் அந்த வீரர் வந்து ஏதோ ஒன்று கோலியை பார்த்து சொல்லிடுவார். சொன்ன உடனே என்ன பண்ணுவார், டக்குன்னு தான் ஷூவை அப்படி தூக்கிட்டு அதுலேருந்து ஒரு மண் எடுத்து அப்படி அப்படி காமிப்பார் வந்து. அது என் ஷூ மண்ணுக்கு சமமாக அல்லது என் ஷூவில் ஏதாவது மாட்டியிருக்கா, இந்த மாதிரியான பல விமர்சனங்கள் வந்து அது கோபத்தோடைய உச்சம் தான். கேலரியில் இருக்கிற கௌதம் கம்பீருக்கு வந்து செம எரிச்சலாகும், பயங்கரமாக ட்ரிகர் ஆவார் வந்து. இந்த மேட்ச் அங்கேருந்தே சைகை காட்டுவார், நல்லா விளையாடுங்க, இந்த மேட்ச் ஜெயிச்சாகணும், அவங்கள வச்சு நம்ம செய்வோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் எதிர்பாராத விதமாக லக்னோ தோற்றுரும், ஆர்சிபி ஜெயிச்சிரும். இவர் பண்ணார் இல்லைங்களா, சின்ன பிள்ளைத்தனமான வேலை தான் அது வந்து. எல்லாம் வயசு ஒன்றும் பெருசாக கடந்தவங்க கிடையாதுங்களா. அப்போ என்ன பண்ணுவார் கோலி, அதே போல் வந்து கேலரியில் பார்த்து இப்படி வந்து வாயை மூடுங்கன்னு உசுன்னு வருது. இது எங்கே வந்துன்னா அந்த ஆட்டத்தில் நடந்த அந்த மோதல் தான் வந்து. இந்த மோதல் தான் இது வந்து கம்பீர் கோலி கிட்ட மட்டும் கிடையாது, நிறைய பேர்கிட்ட இது மாதிரி முறைச்சிக்கிட்டு இருக்காரு, நிறைய பேர்கிட்ட சண்டை போட்டுக்கிறாரு. அவர் ஒரு முன்கோபி. கம்பீரை தாண்டி முன்கோபம் கொண்டவர்கள்லாம் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க. சித்துலாம் இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து நீங்கள் ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் சிக்ஸர் சித்துவாக மாறுவார். அந்த காலகட்டங்களில் வெறும் பந்து வந்து எது போட்டாலும் கண்ணாமண்ணா அந்த காட்டாமட்டான் அடின்னு வாங்க. வந்து டெக்னிக்கலாலாம் விளையாட மாட்டார். அவருடைய நல்ல நேரம் நல்லா இருந்துன்னு வச்சுங்க, எல்லாமே சிக்ஸராக பறக்கும். அதனால தான் சிக்ஸர் சித்துன்னு பேர் வந்து. இருக்கிற கௌதம் கம்பீரை அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் கொண்டு வராங்க. அப்புறம் அணியில் அவர் இருக்கார், பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, பண்ண முடியாமல் போகிறாரு. இவருடைய பின்னணி அப்படின்னு பார்க்கும்போனால் இவரும் பார்த்திங்கன்னா பெரிய ஒரு cricket பின்புலம் உள்ள ஒரு குடும்பமோ அல்லது ஒரு ராஜ பரம்பரையோ ஒரு பணக்கார வீட்டு பையனோ கிடையாது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் டெல்லியில். இந்த பையன் நல்லா cricket விளையாடுறான். அதை கண்டுபிடிக்கிறது யாருன்னா கம்பீருடைய தாய் மாமன். அவர் பார்க்குறாரு, மாமா பார்க்குறாரு வந்து போயிட்டு cricket பேட்டு இதெல்லாம் வாங்கி தராரு, மேட்ச் டிவியில் பார்க்க வைக்கிறாரு. ரொம்ப ஆர்வமாக அந்த பையன். அப்போ லால் பகதூர் சாஸ்திரி அகாடமி, அந்த அகாடமியில் எப்படியோ போராடி இவனுக்கு வந்து ஒரு பயிற்சிக்கு வந்து வாய்ப்பு வாங்கி தராரு. அந்த அகாடமியில் வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு. அதுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. அங்கே போனவுடனே இந்த குட்டி பையன் அவ்வளோ பிரமாதமாக பெர்ஃபார்ம் பண்ணுறான். அவனுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அண்டர் 19குள்ளே வரான். அண்டர் 19ல் வந்து சிறப்பாக விளையாடுறான். ரஞ்சி டிராஃபிக் வரான். ரஞ்சி டிராஃபிக்கில் வந்து டெல்லி அணிக்காக விளையாடுறான். அப்புறம் இன்டர்நேஷ்னல் மேட்சுக்குள்ளே வரும்பொழுது சில ஆட்டங்கள்லாம் சொதப்பும்போது வெளியே அனுப்புகிறாங்க. வெளியே அனுப்பும்பொழுது திரும்ப உள்ளுக்குள்ளே வரணும்னு உள்ளூர் மேட்ச்சில் வந்து மிகச்சிறப்பாக ஆட ஆரம்பிக்கும்.
அப்போ தான் ஒரு T20 மேட்ச்சில் நின்று நிதானமாக அடி அடின்னு அடித்த கௌதம் கம்பீரை எல்லாரும் திரும்பி பார்ப்போம். இதுக்கு சொல்ல போனோம்னா எல்லாருடைய வெற்றியும் வந்து ஈஸியாக வரத்தில்லை வந்து. அது cricket டில் பார்த்தீங்கன்னா 140 கோடி பேர் உள்ள மக்கள் உள்ள இந்த நாட்டில் வெறும் 11 பேர் தான் கிரவுண்டில் நிற்க முடியும் அப்படின்னா அதில் உள்ள எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்கும் பாருங்கள். எங்கள் 140 கோடி பேர், அதில் விட்டுருங்க ஒரு பாதி பேர் கூட, ஒரு 70 கோடி பேர் cricket மேலே பெரிய ஆர்வம் இல்லை, 70 கோடி பேர் ஆர்வமாக இருக்கிறான் அப்படின்னா அந்த 70 கோடி பேரில் 11 பேர் தான் உள்ளே வராங்க, கிரவுண்டுக்குள்ளே நிற்கிறாங்க அப்படின்னா அதில் எவ்வளோ உச்சக்கட்ட பாலிடிக்ஸ் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு நான் ஒரு கோச்சாக சிறப்பாக இந்த இந்திய அணியை கொண்டு போவேன். இதில் முக்கியமான விஷயம் கௌதம் கம்பீர் சொன்னது என்னென்னா, நான் கோச்சாக இருக்கும்போது என்னுடைய அதிகாரத்தில் யாரும் தலையிடக்கூடாது. ஒரு பிரச்சனை நடக்கும், ஒரு போலீஸ் ஆஃபீஸர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரையோ ஒரு கமிஷனரையோ அந்த ஏரியாவுக்குள்ளே போடுவாங்கன்னு வச்சுங்க. அவர் சொல்கிற முதல் கண்டிஷன் திரைப்படங்களை பார்த்துருப்போம், எனக்கு வந்து எந்த அரசியல் குறுக்கீடும் இருக்கக்கூடாது, என்னை சுதந்திரமாக பணியாற்ற விடணும், எனக்கு என்கவுண்டர் ஆர்டர் வரைக்கும் நானே எடுத்து பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டால் நான் அந்த பிரச்சனைக்கு நான் ஏற்றுக்கிறேன் அந்த பதவி அப்படின்னா ஓகேன்னுவாங்க. ஏறக்குறைய அது மாதிரி தான் ஒரு கௌதம் கம்பீர் வந்து டிமாண்ட் வச்சுருக்காரு. இப்போ அணிக்கு வந்து இது சாதகமாகுமா பாதகமாகுமா, உள்ளே வந்து ஒரு பாலிடிக்ஸ் உருவாகுமா, கோலி டீம் கௌதம் கம்பீர் டீம் அப்படின்ற இல்லை கோலியுடைய ஒரு சார்பாளர்கள் கௌதம் கம்பீர் சார்பாளர்கள் அணி ரெண்டாக மாறுமா அப்படின்ற மாதிரி விவாதங்கள்லாம் இருக்குது. நிச்சயமாக மாறாது. காரணம் என்னென்னா இன்றைக்கி உலக cricket டிற்கே பெரிய அளவில் வசூல் பண்ணி கொடுத்துக்கிறது பிசிசி தான். அதனால் வந்து நிச்சயமாக இருக்காது. வந்து என்னென்னா இந்த வழியை இந்த அணியை மிகச்சிறந்த அணியாக கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு ஆதங்கம், ஒரு வெறி, அது எல்லாம் வந்து கௌதம் கம்பீர் கிட்ட இருக்கும். இனி வர குறிப்பாக இந்த இலங்கை தொடரில் போக போகிறாங்க, அது சீரீஸ் எப்படி இருக்குது, அதன் பிறகு வர மேட்ச்சு, அப்புறம் வந்து நியூசிலாந்து australia சுற்றுப்பயணம், இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். உண்மையிலேயே கௌதம் கம்பீருடைய தலைமை ஒரு வலுவான தலைமையாக இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். நன்றி.